இணை சொற்களை கண்டுபிடிக்குக. உங்களுக்கு இதனுடைய விடை 5 செகண்டுக்குள் தெரியப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீர். சரியான சொல் சலம், தண்ணீர். குலம். சரியான சொல் வருக்கம், சாதி, இனம், சுற்றம். மயக்கம். சரியான சொல் தடுமாற்றம், மெய்மறதி, பித்து, விண்மை. மடல். சரியான சொல் தகவல், காகிதம், கடிதம். ஆகம். சரியான சொல் ஆக்கை, யாக்கை, ஆகு, தேகம். இரங்கல். இதனுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்க. துரோகம். சரியான சொல் பாதகம், வஞ்சகம், தீங்கு, குற்றம். நவம். சரியான சொல் ஒன்பது, நட்பு, புதுமை. கடிகை. சரியான சொல் சமயம், கால அளவு, நாழிகை.
ஆகாயம். சரியான சொல் மேகம், ககனம், நிரூபம், வானம். ஞாபகம். இதனுடைய பதில கமெண்டில் சொல்லுங்க. இயல். சரியான சொல் துறை, இயற்கை. இரக்கம். சரியான சொல் அனுதாபம், அருள், பரிதாபம், கருணை, பிரிவு. ஆடுகளம். சரியான சொல் திடல், களம், மைதானம். முரண். சரியான சொல் சொற்றொடர், வாதம், வலிமை, எதிர்நிலை. கலை. சரியான சொல் இசை, நாடகம், இயல், ஓவியம். சலிப்பு. சரியான சொல் களைப்பு, சோர்வு, அகதி, அலுப்பு. சுடர். இதனுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்க. நன்றி கடன். சரியான சொல் பிரதிபலன், கைமாறு.
அணி. சரியான சொல் முகம், அழகு, அணிகலன், அலங்காரம், அன்பு. சுகம். சரியான சொல் ஆனந்தம், இன்பம், மகிழ்ச்சி, நலம். திரை. சரியான சொல் அலை, கனித்திரை, திரைச்சீலை. அண்ணல். சரியான சொல் தலைவன், கடவுள், அரசன், பிரதிநிதி. கடினம். சரியான சொல் கொடுமை, கடுமை, வன்மை. பார். சரியான சொல் காண், வையகம், உலகம். பரிகாரம். இதனுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.